இந்த அம்மா பேரு சிப்ரா பதக், உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பெண் துறவி. இந்த அம்மாவும் இந்த அம்மாவோட அப்பாரும் அண்ணாரும் உத்தரப்பிரதேசத்தோட அயோத்தியிலிருந்து கிளம்பி ராமேஸ்வரத்துக்கு கார்ல பாத யாத்திரை வந்திருக்கிறாங்க. இந்த கார் பாத யாத்திரையோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களை காப்பாத்துறது. அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த அஞ்சு ஐட்டங்களையும் காப்பாத்தியே தீரணுங்கிற வெறியோட தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் ராமேஸ்வரம் போறதுக்காக பரமக்குடி பக்கத்தில் இருக்கிற ஏதோ ஒரு ஊர்ல தங்கி ஓய்வு எடுத்திருக்கிறாங்க. தங்கி ஓய்வு எடுத்துட்டு அடுத்த நாள் காலையில் அந்த ஊர்ல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்லயே போய் ஒரு கம்ப்ளைண்ட்டையும் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது மொத நாள் ஒரு அஞ்சு ஆறு பேர் கொண்ட கும்பல் இவங்களோட காரை வழிமறைச்சதாகவும் இவங்களை தாக்க முயற்சி பண்ணதாகவும் இவங்களோட கார் முன்னாடி இருந்த ராமர் படத்தை கிழிச்சு போட்டுட்டு தமிழ்நாட்டில் ராமர் எங்க இருக்கிறாரு, எதுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ராமரையெல்லாம் கொண்டு வரீங்க அப்படின்னு இவங்க கிட்ட தகராறு பண்ணதாகவும் இவங்களோட கார் கண்ணாடியெல்லாம் உடைச்சு இவங்களை தாக்க முயற்சி பண்ணதாகவும் அங்க லோக்கல் போலீஸ்ல இவங்க கம்ப்ளைண்ட் ஒன்ன பண்ணியிருக்கிறாங்க. இந்த துறவி அம்மா சொன்னதை கேட்டு டெம்ட் ஆன நம்மூர் போலீஸும் உடனே ஆக்ஷன்ல இறங்கி இருக்கிறாங்க. என்கொயரியை இந்த அம்மா கிட்ட இருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. வந்தவங்க எல்லாம் எப்படி இருந்தாங்க, எத்தனை பேர் வந்தாங்க, சம்பவம் எத்தனை மணிக்கு நடந்தது, எந்த இடத்துல நடந்தது, அவங்க என்ன மாதிரியான ஆயுதங்களை எல்லாம் வச்சிருந்தாங்கன்னு இந்த அம்மா கிட்டயே துருவி துருவி கேள்விகளை கேட்க இந்த அம்மா முன்னுக்கு பின்னா பதில் சொல்லியிருக்குது. வந்தவங்க லுங்கி கட்டின மாதிரி இருந்தாங்க, கட்டாத மாதிரி இருந்தாங்க, பேண்ட் போட்ட மாதிரி இருந்தாங்க, போடாத மாதிரி இருந்தாங்க, ஃபுல்லா போட்டிருந்த மாதிரி இருந்தாங்க, போடாத மாதிரி இருந்தாங்கன்னு எந்த கேள்வியை கேட்டாலும் ஒரு மாதிரி குத்து மதிப்பாவே இந்த அம்மா பதில் சொல்ல நம்ம ஊர் போலீஸுக்கு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ரைட்டு, காவிகள் வடக்க ட்ரை பண்றத இப்போ தமிழ்நாட்டிலையும் ட்ரை பண்றாங்க, சண்டையை மூட்டி விட பாக்குறாங்க, இதை வேற மாதிரி தான் டீல் பண்ணணும்னு நேராக சம்பவம் நடந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க. அங்கிருந்த சிசிடிவி எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்குறாங்க. அப்புறம் சுத்தி முத்தி என்கொயரி எல்லாம் பண்ணி பார்த்துருக்குறாங்க. அப்புறம் உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க. உண்மையிலேயே அந்த ராமர் படத்தை கிழிச்சது, இவங்க காரை உடைச்சதெல்லாம் வேற யாரும் கிடையாது, இந்த அம்மாவோட அப்பாரும் அண்ணாரும் தான். சும்மா பிரச்சனையை தூண்டி விடுறதுக்காகவும் ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காகவும் இவங்களே தான் இவங்களோட கார் கண்ணாடியை உடைச்சிருக்கிறாங்க, ராமர் படத்தை எல்லாம் கிழிச்சு போட்டிருக்கிறாங்கன்னு நம்ம ஊர் போலீஸுக்கு தெல்ல தெளிவா தெரிஞ்சிருது. அப்புறமா இந்த அம்மா மேலேயே நம்ம ஊர் போலீஸ் ஒரு கேஸை போட்டு விடுது. தவறான தகவல்களை கொடுத்தாங்க, பிரச்சனையை தூண்ட பார்த்தாங்கன்னு இவங்க மேலேயே ஒரு கேஸை போட்டு விடுது நம்ம ஊர் போலீஸ். இந்த சம்பவம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்தது. இதுல மேட்ரு என்னன்னா, முதல்ல இந்த அம்மா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அந்த நியூஸ் சோசியல் மீடியாவில் இமீடியட்டா வைரல் ஆகுது. அவ்வளவுதான், சங்கிகள்லாம் களத்துல இறங்கிட்டானுங்க. ஒரு ஐநூறு ஆயிரம் அண்டாவையும் குண்டாவையும் ஒன்னா உருட்டி விட்டா எவ்வளவு சத்தம் வரும், கடமுடான்னு கன்றாவிய கர்ண கொடூரமா ஒரு சத்தம் வரும்ல, அந்த மாதிரி கர்ண கொடூரமான சத்தத்தோட சங்கிகள்லாம் கதற ஆரம்பிச்சிட்டானுங்க. பாருங்க மக்களே, தமிழ்நாட்டில் எவ்வளவு அநியாயமும் அக்கிரமமும் தலைவிரிச்சு ஆடுதுன்னு நீங்களே பாருங்க மக்களே. தமிழ்நாட்டில் ராமர் படத்துக்கும் பாதுகாப்பு இல்லை, அந்த ராமர் படத்தை காரில் கொண்டுகிட்டு வர துறவிக்கும் பாதுகாப்பு இல்லை. இங்க இதுக்கு மேல என்ன அநியாயம் நடக்கணும் நீங்களே பாருங்க மக்களே இந்த அநியாயத்தை அப்படின்னு சங்கிகள் கிடந்து கதற ஆரம்பிச்சானுங்க.
அப்புறமா இந்த அம்மா பண்ணது பித்தலாட்டம்னு தெரிஞ்ச உடனே உருட்டின அண்டாவையும் குண்டாவையும் எடுத்து அழகா அடுக்கி வச்சுட்டு அத்தனை சங்கிகளும் அவன் வேலையை பார்க்க போயிட்டான். ஆயிரம் தான் இருந்தாலும் அவனுக்கு நம்ம ஊர் சங்கிகள்ல கொஞ்சமாச்சும் மண்டையில மூளைன்னு இத்தினுண்டாவது இருக்கும்ல. இதுல சங்கிகள் சைலண்ட் ஆனதெல்லாம் ஒரு பக்கம்னா, அதுக்கு முன்னாடி இந்த அம்மாவை பெண் துறவி பெண் துறவின்னு சங்கிகள்லாம் சில்லறையை செதற விட்டானுங்க பாத்தீங்களா. அதுக்கு தான் உண்மையிலேயே எதுல சிரிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்டா கூமுட்ட சங்கிகளா, இந்த அம்மா எப்படிரா துறவி ஆகும்? துறவின்னா முழுசா திறந்துடணும். முக்காவாசி திறக்கிறது அரைகுறையா திறக்கிறதெல்லாம் துறவி ஆக முடியாது. துறவின்னா இதுக்கப்புறம் திறக்கிறதுக்கே எதுவும் இல்லைங்கிற அளவுக்கு திறந்துடணும். அவங்க தான் துறவி. ஆசா பாசம், குடும்பம், அப்பா அம்மா, அண்ணன் தம்பி, புருஷன் பொண்டாட்டி, உற்றார் உறவினர்கள், பங்களா, சொத்து பத்துன்னு அத்தனையும் திறந்துட்டு அடுத்த வேளை சோத்தை பத்தியே கவலைப்படாம அடுத்த வேளை சாப்பாட்டை நமக்கு யார் கொடுப்பா, நமக்கு அடுத்த வேளை சாப்பாடுன்னு ஒன்று கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் எந்த கவனமும் இல்லாமல் கிடைக்கிற இடத்துல தங்கிக்கிட்டு கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு மக்களுக்கு நல்லொழுக்கங்களை போதிச்சு அவங்கள வழி நடத்துறவங்க தான் உண்மையான துறவிகள். நான் திரும்பவும் சொல்றேன், துறவிகள்னா முற்றா திறந்துடணும். முக்காவாசி திறக்கிறது அரை உரையா திறக்கிறதெல்லாம் துறவியாக முடியாது. இதுக்கு மேல திறக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிற அளவுக்கு திறந்துடணும். அவங்க தான் துறவிகள். ஆனா இந்த அம்மா இந்த அம்மாவோட அப்பாரையும் அண்ணாரையும் கூட்டிக்கிட்டு ஏசி காரை எடுத்துக்கிட்டு பாத யாத்திரை போறங்கிற பேர்ல தமிழ்நாட்டுக்கு இன்ப சுற்றுலா வந்திருக்குது. இந்த அம்மா எப்படி துறவியாக முடியும்னாலாம் கூமுட்ட சங்கிகள் தான் விளக்கணும். இந்த துறவி comedy எல்லாம் நார்த் இந்தியாவில் மட்டும் இல்லை, நம்ம ஊர்லயும் நிறையவே இருக்குது. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஜக்கியோட ஈசாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுவே ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான். ஜக்கியோட ஈசாவில் இந்த துறவி comedy எல்லாம் ஏகப்பட்டது இருக்குது. அவன் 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 வேலை உண்டு, அவன் வாழ்க்கை உண்டுன்னு அவன் அவன் பொழப்ப பார்த்துக்கிட்டு இருந்திருப்பான். ஜக்கி யாருன்னே அவனுக்கு தெரிஞ்சிருக்காது. திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் எங்கேயாவது ஏதாவது ஒரு சமயத்தில் ஜக்கியோட பேச்சை கேட்டிருப்பான். இல்லைன்னா எவனாவது சொன்னான், கூட இருக்கிறவன் சொன்னான், சொந்தக்காரன் சொன்னான்னு ஜக்கியோட ஏழு நாள் கிளாஸு எழுபது நாள் கிளாஸுன்னு எதையாவது அட்டன் பண்ணி தொலைஞ்சிருப்பான். ஜக்கி விரிக்கிற வலையில கிட்டத்தட்ட விழுந்திருப்பான். ஜக்கி இந்த வெளி வாழ்க்கையை பற்றியும் இந்த ஞானம் அடைஞ்ச வாழ்க்கையை பற்றியும் இதுக்கு ரெண்டுக்கு இருக்கிற வித்தியாசத்தை பற்றியும் வளைச்சு வளைச்சு வகுப்படுப்பார்ல, அதில் எங்கேயாவது இவனுக்கு சிக்கி போயிருப்பானுங்க, ஏதோ ஒரு வார்த்தையில மயங்கி இருப்பானுங்க. அவ்வளவுதான், ஞானத்தை அடைஞ்சிருவான், மோட்சத்தை அடைஞ்சிருவான், முக்தியை அடைஞ்சிருவான்னு முடிவு பண்ணியிருப்பானுங்க. ஜக்கி கிட்ட நம்மளோட வாழ்க்கையை முழுசா ஒப்படைச்சிட்டோம்னா அவர் எப்பாடுபட்டாவது ஞானத்தை நமக்கு வாங்கி கொடுத்துருவாரு அப்படின்னு திடமா நம்ப ஆரம்பிச்சிருவானுங்க. அவ்வளவுதான், துறவு வாழ்க்கையை வாழ்றதுக்கு தயாராவாங்க. அப்புறம் வீட்டில் போய் சொல்லுவாங்க, நான் இப்படி பிரம்மச்சரி ஆக போறேன், கல்யாணமெல்லாம் பண்ணிக்க போறதில்ல, இனிமேல் சொந்த பந்தம் உற்றார் உறவினர்கள்னு எனக்கு எந்த ஆசாபாசமும் கிடையாது, நான் என்னோட வாழ்க்கையை ஜக்கி கிட்ட முழுசா ஒப்படைக்க போறேன் அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் குடும்பத்தில் எதிர்ப்பு வரும், சுற்றி இருக்கிறவங்களாம் யோ லூசாயா நீ, அந்த ஆள்கிட்ட போய் உன் வாழ்க்கையை கொடுக்குறாங்கிற அப்படிம்பாங்க. அதுக்கெல்லாம் ஆன்மீக ரீதியாக அவங்க வழக்கம் சொல்லுவாங்க. அதெல்லாம் புரியாமல் அவங்க பேந்த பேந்த முழிப்பாங்க. அவங்களையெல்லாம் பைத்தியக்காரன்னு சொல்லிட்டு நேராக ஜக்கி ஆசிரமத்தில் போய் பிரம்மச்சரிய வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இவங்க இப்படி ஜக்கி கிட்ட தன்னோட வாழ்க்கையை முழுசா ஒப்படைச்சிட்டு துறவு வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ண ஓரிரு மாதங்கள்லயே உண்மை ஓரளவுக்கு இவங்களுக்கெல்லாம் புரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஜக்கி அந்த பக்கம் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பாப்புல, அவர் அமெரிக்காவுக்கு போவார், ஆப்பிரிக்காவுக்கு போவார், சைனாவுக்கு போவார், ஜப்பானுக்கு போவார், காஸ்ட்லியான பைக்கில் போவார், காஸ்ட்லியான காரில் போவார், ஹெலிகாப்டரில் போவார், ஏரோப்ளேனில் போவார், அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போவார், ஐபிஎல் பார்க்க போவாருன்னு அவர் என்ஜாய் பண்ணி தள்ளிக்கிட்டு இருப்பார். அதே நேரம் இவங்களையெல்லாம் ஜக்கி எப்படி டீல் பண்ணுவார்னா, இவங்ககிட்ட பிளிய பிளிய வேலை வாங்குவாப்புல. ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் இருபது மணி நேரம்னு ஷெட்யூலை போட்டு கண்ட மேனிக்கு இவங்ககிட்ட வேலையை வாங்கி தள்ளுவாப்புல. இவங்களும் எதுக்கு வேலை செய்கிறோம், ஏன் வேலை செய்கிறோம், இந்த வேலை செய்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும், இந்த வேலையால் யார் பலன் அடைகிறா, அந்த பலனில் நமக்கு ஏதாவது பங்கு இருக்குதான்லாம் எந்த கேள்வியும் கேட்காம கண்ட மேனிக்கு வேலை செஞ்சு தள்ளுவாங்க. சாப்பாடும் கவுச்சி கிவுச்சி எல்லாம் ஒன்றும் கிடைக்காது, அவங்க போடுறதை தான் சாப்பிட்டாகணும். அது சுத்த சைவமாக தான் இருக்கும். ஸோ அதிகபட்சம் ஆறு மாதம் டு ஒரு வருஷம் தான், அவ்வளவுதான். ஜக்கியும் புளிச்சு போயிடுவார், அவர் போடுற சோறும் சலிச்சு போயிடும், இந்த துறவு வாழ்க்கையும் சிரிப்பாக சிரிச்சு போயிடும். சரி, நம்ம பழையபடி நம்ம வீட்டோடயே போய் சேர்ந்துக்கலாம், ஏதோ ஒரு கல்யாணத்தை பண்ணி நாமளும் நார்மலான மனுஷன் மாதிரி வாழலாம்ங்கிற முடிவுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துலேயே அங்கே இருக்கிற துறவிகள்லாம் வந்துருவாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, ஊருக்கு போக முடியாத. ஏன்னா இவங்க தான் ஆன்மீகம் ஈரம் வெங்காயம்ங்கிற பேரில் ஊர்லேயும் சொந்தக்காரங்கிட்டையும் பெரும் பேச்சு பேசிட்டு வந்திருக்காங்கல்ல. போனால் அவங்கெல்லாம் காரி துப்புவாங்கல்ல. அதுக்காக என்னடா பண்ணுறது, இங்கேயும் இருக்க முடியல அங்கேயும் போக முடியலன்னு அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு வருஷத்தை பல்ல கடிச்சிட்டு ஓட்டுவாங்க. அவ்வளோதான். அதிகபட்சமாக ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அவ்வளோதான். நேராக வந்து ஒன்றுக்கு ரெண்டு கல்யாணத்தை பண்ணிடுவாங்க. இதுதான் இந்த துறவு வாழ்க்கையோட யதார்த்தமான நிலைமை. இது ஆண் துறவிகளோட லட்சணம் மட்டும் இல்லை, பெண் துறவிகளோட லட்சணமும் இதுதான். ஆனால் ஜக்கியோட பொழப்பு எப்படியும் ஓடிரும். ஒரு பக்கம் பழைய பைத்தியங்கள்லாம் பைத்தியம் தெளிஞ்சு டிஸ்சார்ஜ் ஆகி போனால், இன்னொரு பக்கம் புது பைத்தியங்களை பிடிச்சிட்டு வந்து ஜக்கி தன்னோட ஆசிரமத்தில் அட்மிட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அதனால அவர் பொழப்பு ஓடிக்கிட்டே இருக்கும். ஜக்கி ஆசிரமத்தில் எந்நேரமும் பைத்தியங்கள் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுல எல்லாம் எப்பயும் எந்த குறையும் இருக்காது. இந்த மாதிரி துறவி பைத்தியங்கள் குடும்பத்தோட போய் புள்ள குட்டிகளோட போய் சொத்து பத்தியெல்லாம் அவர் பேரில் அந்த ஆசிரமத்தை பேரில் எழுதி வச்சுட்டு அங்கேயே ஃபுல் டைம் வாலண்டியராக இருக்கிற பைத்தியங்கள், சோலோவாக வந்து அங்கே கப்புலான பைத்தியங்கள்லாம் அவர்களுக்கு அவருக்கு பைத்தியங்களுக்கு பஞ்சம் கிடையாது. அவர் எப்பயும் சொகுசாக வாழ்ந்துருவாப்ல. மற்றபடி இந்த உத்தரப்பிரதேச பெண் துறவி பண்ண கூத்து கூந்தலுக்கு இது தமிழ்நாடா இருக்க போய் தப்பிச்சுது. இதே வட இந்தியாவாக இருந்திருந்தா இந்நேரம் என்ன ஆயிருக்கும், ஒரு பெரிய மத கலவரமே வந்திருக்கலாம். தமிழ்நாட்டில் காவிகளை பற்றியும் காவிகளோட பித்தலாட்டத்தை பற்றியும் ஒரு அடிப்படையான புரிதல் நம்மகிட்ட இருக்கிறதுனால நாம ஈஸியாக தப்பிச்சுக்கிறோம். இதுவே நார்த் இந்தியாவாக இருந்தால் நாரி இருக்கான். காவிகள்கிட்ட போய் எவனாவது கலவரம் பண்ணுவானா? நாட்டில் கலவரம்னு ஒன்று நடக்குதுனாவே அதுக்கு கண்டிப்பாக காவிகள் தான் காரணமாக இருப்பாங்க அப்படிங்கிற இந்த தெளிவான புரிதலை தமிழ்நாடு மாதிரியே மொத்த இந்தியாவுக்கும் வரணும். அப்போதான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும். ஏன்னா ராமர் படத்தை இவங்களே கிழிச்சு போட்டு குல்லா போட்டவங்க தான் அந்த வேலையை செஞ்சாங்கன்னு கூச்சமே படாமல் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா அப்புறம் என்ன சொல்றது? இவங்க கிட்ட இருந்து இந்த நாட்டையும் நம்மளையும் அவங்க சொல்கிற அந்த ராமர் தான் காப்பாற்றணும். அவ்வளோதான். இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.